நம்மள நாமளே மதிக்கலன்னா மத்தவங்க நம்மள எப்படி மதிப்பாங்க? இந்த கேள்வி ரொம்ப சிம்பிள் தான். ஆனா இதுக்குள்ளதான் தன்மானத்தோட மொத்த ரகசியமும் இருக்கு. வாங்க, நம்ம தன்மானத்தை எப்படி திரும்பவும் வலுவா கட்டி எழுப்புறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வழிகாட்டுற பத்து விதிகள் தான் இது. சில சமயம் நம்ம லைஃப்ல இப்படி தோணும், நாம எவ்வளவுதான் கஷ்டப்பட்டாலும் நல்லது செஞ்சாலும் நமக்கு கிடைக்க வேண்டிய மதிப்பு கிடைக்கிறதே இல்லைன்னு. அது ஒரு மாதிரி சோர்வையும் தனிமையும் கொடுக்கும். ஆனா இது ஒரு தீர்க்க முடியாத பிரச்சனையே இல்ல. இது ஒரு பசில் மாதிரி தான். நாம தான் அதோட துண்டுகளை சரியா சேர்க்கணும். இந்த கேள்வி உங்க மனசுல எப்பவாச்சும் வந்திருக்கா? நாம எல்லாத்தையும் கரெக்டா தான் பண்றோம், ஆனா ஏன் இந்த ஒரு அங்கீகாரம் மட்டும் கிடைக்க மாட்டேங்குதுன்னு ஒரு விரக்தி வரும் பாருங்க. அது ரொம்பவே இயல்பானதுதான். கேட்கறதுக்கு கொஞ்சம் ஆச்சரியமா இருக்கலாம். ஆனா உண்மை என்னன்னா, இந்த பிரச்சனை மத்தவங்க கிட்ட இருந்து ஆரம்பிக்கல, அது நமக்குள்ள இருந்து தான் ஆரம்பிக்குது. நாம நம்மள எப்படி பாக்குறோமோ அப்படிதான் மத்தவங்களும் நம்மள நடத்துவாங்க. சொல்லப்போனா நம்ம தன்மான கவசத்துல நாமளே எங்கேயோ ஒரு சின்ன விரிசலை அனுமதிச்சிட்டோம். ஆனா கவலைப்படாதீங்க. உங்க வாழ்க்கையோட கண்ட்ரோலை திரும்ப உங்க கைக்கு கொண்டு வர, உங்க தன்மானத்தை இரும்பா மாத்த இதோ பத்து சக்தி வாய்ந்த விதிகள். குறிப்பா கடைசி விதி உங்க பார்வையே மாத்த போகுது. சோ கவனமா கேளுங்க. சரி, இந்த மாற்றத்தை எங்கிருந்து ஆரம்பிக்கலாம்? முதல் படி நம்மளோட செயல்கள் தான். நாம மத்தவங்க கூட எப்படி பழகுறோம், நம்ம நடவடிக்கைகள் எப்படி இருக்குங்கிறத சரி பண்றதுக்கான முதல் சில விதிகளை இப்ப பார்க்கலாம். முதல் விதி இதுதான். உங்களை மதிக்காதவங்க பின்னால போறதா உடனே நிறுத்துங்க. ஒரு பட்டாம்பூச்சியை துரத்துனா என்ன ஆகும்? அது பறந்து போயிட்டே தான் இருக்கும். அதுக்கு பதிலா உங்க வாழ்க்கைய ஒரு அழகான பூந்தோட்டமா மாத்துங்க. உங்களை நீங்களே மெருகேத்துங்க. பட்டாம்பூச்சி தானா உங்களை தேடி வரும். ஒவ்வொரு சின்ன விஷயத்துக்கும் மத்தவங்க நம்மள பாராட்டணும், அப்ரூவ் பண்ணணும்னு காத்துட்டே இருந்தா நம்ம சக்தி கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிடும். உங்க மதிப்பு உங்களுக்கு தெரிஞ்சா போதும், வேற யாருடைய சர்டிபிகேட்டும் உங்களுக்கு தேவையில்ல. இதை எப்பவும் ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்க கதைக்கு நீங்க தான் ஹீரோ. உங்க செயல்கள் சரிங்கிறப்போ உங்களுக்கு நீங்களே முதல் ரசிகனா இருங்க. உங்களை நீங்களே பாராட்ட கத்துக்கோங்க. மூணாவது விதி, எல்லார்கிட்டயும் போய் உங்களை பத்தி எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துட்டு இருக்காதீங்க. ஒரு சிம்பிள் லாஜிக்: உங்களை உண்மையாவே புரிஞ்சுக்கிட்டவங்களுக்கு உங்க விளக்கம் தேவைப்படாது. உங்களை தப்பா புரிஞ்சுக்கிட்டவங்க நீங்க என்ன சொன்னாலும் நம்ப போறதில்ல. அப்ப எதுக்கு உங்க எனர்ஜியை வேஸ்ட் பண்ணணும்? சூரியன் ஏன் காலையில உதிக்குதுன்னு யாருக்கும் எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கறதில்ல, இல்லையா? அது மாதிரி உங்க செயல்களும் உங்க இருப்பும் உங்களுக்காக பேசட்டும். சில நேரங்கள்ல ஒரு அமைதியான புன்னகை தான் எல்லா கேள்விக்கும் சரியான பதில். தப்பு பண்ணா மன்னிப்பு கேட்கறது ரொம்ப அவசியம். ஆனா நீங்க நீங்களா இருக்கிறதுக்காகவோ, உங்க கருத்தை தைரியமா சொல்றதுக்காகவோ, இல்ல உங்க உணர்வுகளை வெளிப்படுத்துறதுக்காகவோ ஒருபோதும் மன்னிப்பு கேட்காதீங்க. அது உங்க தன்மானத்தை நேரடியா தாக்குற செயல். நம்ம செயல்களை சரி பண்ணிட்டோம். அடுத்தது ரொம்ப முக்கியமானது, நம்ம மன அமைதியை பாதுகாக்கிறது. இது நம்ம மனசையும் உணர்ச்சிகளையும் பத்திரமா பாத்துக்கிறதுக்கான விதிகள். யாரோ ஏதோ சொல்லாங்கன்னு உடனே கோவப்படணுமா, எல்லா சண்டைக்கும் போகணுமா? தேவையே இல்ல. எல்லாத்துக்கும் ரியாக்ட் பண்றது உங்க எனர்ஜியை தான் வீணாக்கும். எந்த விஷயத்தை கண்டுக்காம விடணும்னு தெரிஞ்சுக்கிறது தான் உண்மையான புத்திசாலித்தனம்.
யோசிச்சு பாருங்க, ஒரு யானை கம்பீரமா நடந்து போகுது. தெருநாய் இங்க குரைச்சிட்டே இருக்கு. அதுக்காக யானை நின்னு சண்டை போடுமா? இல்ல, அது பாட்டுக்கு அதோட வழியில போயிட்டே இருக்கும். அது மாதிரி சின்ன சின்ன விமர்சனங்கள் உங்க பயணத்தை நிறுத்த விடாதீங்க. உங்க அமைதி தான் உங்க உண்மையான சக்தி. சில பேர் நம்ம தோட்டத்துல இருக்கிற களைச்செடி மாதிரி. அவங்க நம்ம சந்தோஷத்தை, எனர்ஜியை கொஞ்சம் கொஞ்சமா உறிஞ்சிருவாங்க. அப்படிப்பட்டவங்க கிட்ட இருந்து தள்ளி இருக்கிறது தான் நம்ம மன ஆரோக்கியத்துக்கு நாமளே செஞ்சுக்கிற பெரிய உதவி. நம்பிக்கைங்கிறது சும்மா இனிப்பா பேசுற வார்த்தையில வர்றதில்ல. அது செயல்கள்ல, காலப்போக்குல சம்பாதிக்க வேண்டிய ஒரு விஷயம். ஒருத்தர் சொல்றத கேளுங்க, ஆனா அவங்க செய்யறத கொஞ்ச நாள் கவனிங்க. ஏன்னா வார்த்தைகளை விட செயல்கள் தான் உண்மைய உரக்கச் சொல்லும். ஓகே, நம்ம செயல்களை பார்த்தோம், உறவுகளை பார்த்தோம், மன அமைதியும் பார்த்தோம். இப்போ தன்மானத்தோட ஆணிவேருக்கே போலாம். அதாவது நம்ம உள் உலகம். இது நம்ம மனநிலை அப்புறம் தனிப்பட்ட சக்தியை பற்றிய கடைசி விதிகள். நம்ம மனசுக்குள்ள இருந்து ஒரு சின்ன குரல் கேக்கும், ஒரு மாதிரி உறுத்தும், இது சரியில்லை அப்படின்னு. அதை சாதாரணமா எடுத்துக்காதீங்க. அதுதான் உங்க உள்ளுணர்வு. அது ஒரு பவர்ஃபுல் கைடு. அது சொல்றத கேளுங்க. பழி வாங்கணும்னு நினைக்கிறது நீங்களே விஷத்தை குடிச்சிட்டு மத்தவங்க சாகணும்னு எதிர்பார்க்கற மாதிரி. இந்த எண்ணம் முதல்ல பாதிக்க போறது உங்கள தான். உங்க மன அமைதிய அது முழுசா சிதைச்சிடும். அப்போ சிறந்த பழிவாங்கல் என்ன? சிம்பிள். அவங்கள முழுசா மறந்துட்டு அவங்கள பத்தி கவலைப்படாம நீங்க சந்தோஷமா ஒரு வெற்றிகரமான வாழ்க்கைய வாழுங்க. அதுதான் அவங்களுக்கு நீங்க கொடுக்கக்கூடிய சரியான பதில். சரி, ஆரம்பத்துல சொன்ன மாதிரி இப்போ அந்த கடைசி ரொம்ப ரொம்ப முக்கியமான உங்க வாழ்க்கையோட பார்வையை மாத்தக்கூடிய அந்த விதிக்கு வந்திருக்கோம். நடந்து முடிஞ்சதையே நினைச்சு வருத்தப்பட்டுட்டு இருந்தா ஒரு அடி கூட முன்னாடி போக முடியாது. அது எப்படின்னா, வண்டி ஓட்டும்போது முன்னாடி பார்க்காம ரிவ்யூ மிரரை மட்டுமே பார்த்துட்டு ஓட்டுற மாதிரி. கடந்த காலம் ஒரு பாடம், அது நாம வாழ்றதுக்கான இடம் இல்ல. சோ இந்த பத்து விதிகள்ல இருந்து நாம கத்துக்கிட்டது என்ன? தன்மானங்கிறது மத்தவங்க நமக்கு கொடுக்கற ஒரு பரிசில்ல, அது நமக்குள்ளே இருக்கிற ஒரு பெரிய சக்தி. நாம தான் அதை தட்டி எழுப்பணும். கடைசியா இத மட்டும் உங்க மனசுல ஆழமா பதிய வச்சுக்கோங்க. கடல் மாதிரி அமைதியா இருங்க. ஆனா உங்க தன்மானத்துக்கு ஒரு பிரச்சனை வரும்போது நீங்க ஒரு சக்தி வாய்ந்த அலைன்னு காட்ட தயங்கவே தயங்காதீங்க. இந்த அமைதிக்கும் வலிமைக்கும் நடுவுல இருக்கிற பேலன்ஸ் தான் உண்மையான தன்மானம். இந்த கேள்வியோட உங்களை சிந்திக்க விடுறேன். இந்த விதிகளை பயன்படுத்தி உங்க மதிப்பை முழுசா மீட்டெடுக்க வேண்டிய நேரம் இது. அந்த அலை எழும்பட்டும்.